அனைவரும் நமது தமிழகத்திலே இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு முடிவுரை எழுதுவதற்காக இன்று வருகை தந்த நமது பாரத பிரதமருக்கு நன்றி கூறும் விதமாக உங்க செல்போன் லைட்டை உயர்த்தி அனைவரும் காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் உங்க செல்போன்ல லைட்டை உயர்த்தி இப்படி காமிங்க. அனைவரும் உங்க செல்போன்ல நமது பாரத பிரதமருக்கு நன்றி கூறும் விதமாக அனைவரும் உங்க செல்போன் லைட்டை உயர்த்தி நன்றி காட்டு கூறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ்.
மூச்சு மூச்சு எங்கள் பாரதத்தின் மூச்சு, பேச்சு பேச்சு எங்கும் மோடி ஐயா பேச்சு, ஆச்சு ஆட்சி எங்கள் மக்கள் ஜெயிச்சாச்சு, ஆட்சி ஆட்சி இது மக்களோட ஆட்சி.
மோடி ஐயா வராரு, ஹாட்ரிக் அடிக்க போறாரு. மோடி ஐயா வராரு, ஹாட்ரிக் அடிக்க போறாரு. பொய்மை இல்லா வரலாறு, வாய்மையிலே தேனாறு. எங்கள் மோடி எங்கும் மோடி எங்கும் மோடி, எங்கள் மோடி எங்கும் மோடி.
प्रधानमंत्री नरेंद्र मोदी दक्षिण।